ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? என்ன ஆரம்பத்துலேயே சிரிச்சிட்டே வீடியோ போடுறேன் நான் சொல்கிறேன். நைட்டு எங்கள் மாமியார் கூப்பிட்டு, நாளைக்கு ஊருக்கு போகிறோமா, பத்திரமா இருங்கம்மா, பத்திரமா வேலையை பாரும்மா அப்படின்னு சொன்னாங்க. காலைல கட கட கடகடன்னு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு, அவர் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிட்டு, மாமியாரில் ஊருக்கு கிளம்புனாங்க. ஒரு படத்தில் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா ஊருக்கு போயிட்டான்ற மாதிரி எல்லாரும் கிளம்பிட்டாங்க கிளம்பிட்டாங்கன்னு டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து எடு நோட்டு பெண்ணை எழுதலான்னு எடுத்தால் கவிதையே வர மாட்டேங்குது. அந்த வீட்டில் எத்தனா ஒன்று யோசிச்சுட்டே இருப்பேன், எதனா ஒன்று எழுதிட்டே இருப்பேன், எதனா ஒன்று தோண்டிக்கிட்டே இருக்கும். இங்கே வந்து சரி ஏதாவது டாபிக் ஞாபகம் வந்து எழுதலான்னா கூட இந்த பசங்க லபோ லிபோன்னு டிவி, எங்கள் மாமியார் முஸ்டியாம்மா தெஸ்டியாம்மா அப்படின்னு அவங்க ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க. இருக்கிறது ரெண்டு ரூமு, எப்படிடா வீடியோ எடுக்கிறது, எப்படிடா எழுதுறது? சரி எழுதுகிற மூடு வர வச்சு எழுதலான்னு போனால் ஏதோ ஒன்று யோசிச்சனே மறந்துட்டேனே, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. சரி இன்றைக்கெல்லாம் கிளம்பிட்டாங்களே எழுதலான்னு வந்து உட்காந்தா எதுவுமே ஞாபகம் வர மாட்டேங்குது. அப்புறம் கஷ்டப்பட்டு மண்டையை சொரிஞ்சு கிரிஞ்சி மூணு கவிதை எழுதிட்டேன். என்ன பண்ணுறது, மூணு நாள் வீடியோ போடணும்ல, அதுக்கப்புறம் கல்யாணம், நாத்தனார் கல்யாணம், நாலு நாளைக்கு பந்தக்கால் நடுறாங்க, நம்ம வீட்டு கல்யாணம் வச்சே. சரி நேற்று தான் போயிட்டு லெஹங்கா எடுத்துகிட்டு வந்தோம். ஒயிட் கலர் சூப்பராக இருக்குது. சவுகார்பேட்டையில் தான், சவுகார்பேட்டையில் எல்லா லெஹங்காவும் செம்மையாக இருக்குது. சரி போட்டதுக்கப்புறம் லைவ் போடலாம் கல்யாணத்தில் சொல்லிவிட்டு வீடியோ எடுக்கலை. அப்புறம் லைவ் வந்து ஃபேஸ்புக்கில் போடுவேனா, யூடியூப்பில் போடுவேன், இன்ஸ்டாவில் போடுவேனான்னு தெரியல, எதில் போடுறேன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட் டைம் போடுறேன்னா எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, போட சொல்ல கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போது இன்றைக்கி நாளைக்கு 2 நாள் டைம் இருக்குது, தைக்கணும். எங்கள் மாமியார் இருந்தால் என்ன விட்டே இருக்க மாட்டாங்க, தேய்மா முடியுமா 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 தேய்மா டைம் இல்லைம்மா, 2 நாள் தான் டைம் இருக்குதுன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா நான் ஒரு கல்யாணத்தில் அப்படி தான் பண்ணேன், ப்ளவுஸ் தைக்கிறேன்னு சொல்லிவிட்டு தாலி கட்டினதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு போனேன். அப்போதுல எங்கள் மாமியார் பயம், சீக்கிரம் தேய்மா தேய்மான்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போது இன்னும் எதுவுமே ஆரம்பிக்கல, ப்ளவுஸும் ஆரம்பிக்கல, லெஹங்காவும் ஆரம்பிக்கல. இன்றைக்கி நாளைக்கு 2 நாள் டைம் இருக்குது. சரி வீடியோ எடுக்கலாமா தைக்கலாமா, வீடியோ எடுக்கலாமா தைக்கலாமான்னு காலையிலேருந்து யோசிச்சு யோசிச்சு இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்காது, அமைதியாக வீடியோ எடுத்துடலாம், நைட்டுக்காக தைச்சிக்கலாம் சொல்லிவிட்டு வீடியோ எடுக்காங்க. இதே அவங்க இருந்தாங்கன்னா முடிச்சிட்டியாம்மா, டைம் இல்லைம்மா டைம் இல்லைம்மா டைம் இல்லைம்மான்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்கனாவும் நல்லா தான் சொல்கிறாங்க, நம்ம தான் கேட்டுட்டு அப்படியே தலையாட்டிக்கிட்டே போயிடுறது. நம்ம கூடயே ஒருத்தவங்க கைட் பண்ணிகிட்டே இருந்தால் நல்லாயிருக்கும்ல, வேலைலாம் சீக்கிரம் ஆகும்ல. நான் இப்போ போய் ஸ்கூலுக்கு வேறு போகணும், 3 மணிக்கா ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வரணும், நிறைய வேலை இருக்குது. கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன்ல, சப்போர்ட் பண்ணுங்கள் மறக்காமல். கண்டிப்பாக தினமும் வீடியோ போடுவேன், நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதை பொறுத்து. பாய்.